வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு செலீனா கோமஸ் அவங்க ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
அத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா தன்னை ஏத்துக்கிறது, தன்னோட குறைகளோட வாழ்றது, அப்புறம் இந்த மாற்றங்கள் வருமே அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அவங்க சொன்னதுல இருந்து நாமளும் நீங்களும் சில விஷயங்கள் கத்துக்கலாம்னு நினைக்கிறோம்.
ஆமா, எனக்கு கோமஸோட அனுபவங்கள் வழியா நம்மளோட இந்த இம்பர்ஃபெக்ஷன்ஸ், அதாவது முழுமையற்ற தன்மை, அதை ஏத்துக்கிறது, அப்புறம் லைஃப்ல வர்ற சேஞ்சஸ் அதை தைரியமா சந்திக்கிறது, இது எப்படி ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்ணும்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? எனக்கு இதுல ஸ்டார்ட் பண்ணவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. கோமஸ் சொல்றாங்க, அதாவது பெர்ஃபெக்ட்டா இல்லாம இருக்கிறதுல தப்பே இல்லையாம். அவங்க சிரிப்ப பத்தியோ இல்ல சில சமயம் படம் பார்க்கும்போது பேசுவாங்களே அந்த பழக்கத்தை பத்தியோ கூட ஆரம்பத்துல ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா ஒரு ஹாலோவீன் அப்போ டைம் ஸ்கொயர்ல ஒரு மலிவான வாழைப்பழம் ட்ரெஸ்ல சுத்துனத ரொம்ப ஜாலியா சொல்றாங்க. இது கேட்க வேடிக்கையா இருக்கலாம், ஆனா இதுல ஒரு ஆழமான கருத்து இருக்கு இல்லையா?
நிச்சயமா இருக்கு. அது வெறும் ஃபன்னியான ஸ்டோரி மட்டும் இல்ல. மத்தவங்க எல்லாம் ரொம்ப கிளாமரா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வாழைப்பழமா இருந்தது வந்து தன்னோட உண்மையான இயல்பை, அந்த ஆத்தென்டிசிட்டியை காட்டினதா அவங்க ஃபீல் பண்றாங்க.
கரெக்ட். தன்னைத்தானே ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம ரொம்ப இயல்பா இருக்கிறது.
ஆமா, இது அவங்களோட ஒர்க் லைஃப்க்கும் எப்படி பொருந்துதுன்னு சொல்றாங்க.
அதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதே ஐடியா அவங்களோட கிரியேட்டிவ் வேலைகளுக்கும் பொருந்துதான். ஸ்டூடியோலயோ இல்ல ஷூட்டிங் ஸ்பாட்லயோ நடக்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட சில சமயம் ரொம்ப ஸ்பெஷலான ஒன்னா மாறிடுமா.
ஓஹோ,
உதாரணத்துக்கு ஒரு லைனை தப்பா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது காமெடியாகி ஷோலயே அதை வச்சுட்டாங்களாம்.
பரவாயில்லையே.
இல்லனா தப்பா பாடின ஒரு சின்ன மியூசிக் லைன் அந்த பாட்டோட பெரிய ஹூக்கா மாறிடுச்சாம். இந்த மாதிரி எதிர்பார்க்காம நடக்கிற மேஜிக் மொமெண்ட்ஸ அவங்க ரொம்ப எதிர்நோக்குறதா சொல்றாங்க.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முழுமையற்ற தன்மையிலேயே ஒரு பர்பஸ் இருக்கலாங்கிற தாட். கோமஸ் சொல்ற மாதிரி சில சமயம் உடைவதிலும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கலாம். வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கு, அது ரோட்ல சட்டுன்னு வர கோவமா இருக்கலாம், இல்ல நம்ம நேசிக்கிறவங்களை இழக்கிற துக்கமா இருக்கலாம். இதை ஹேண்டில் பண்ண ஒரே ஒரு ரைட் வேன்னு இன்னும் கிடையாது.
அப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்றாங்க?
அவங்க கேட்கிற கேள்வி இதுதான், நான் எப்படி இதுல இருந்து ஒரு பெட்டர் பர்சனா மாறப் போறேன், அல்லது எனக்கு எது பெஸ்ட் சாய்ஸா இருக்கும்னு யோசிக்கிறது தான் முக்கியம்னு சொல்றாங்க.
ஓகே.
ஒருத்தரோட இழப்ப கூட அவங்களோட நல்ல விஷயங்களையும் அவங்க நமக்கு கொடுத்த நல்ல மெமரிஸையும் கொண்டாடி அதை கடந்து போக ட்ரை பண்றதா சொல்றாங்க. இது ரொம்ப கஷ்டம்தான், ஆனா நான் ட்ரை பண்றேன், ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் கேட்கறேன்னு சொல்றாங்க.
இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ் மாதிரி.
ஆமா, இது ஒரு கண்டினியூஸ் பிராக்டிஸ். என் கதை இன்னும் முடியலன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரொம்ப சரி. ஓகே, குறைகளை ஏத்துக்கிறத பத்தி பார்த்தோம். அடுத்து அவங்க வேர்களோட இருக்கிற அந்த கனெக்ஷன், அப்புறம் மாற்றத்தை எப்படி பாக்குறாங்கன்னு கொஞ்சம் பேசலாமா?
கண்டிப்பா.
சொந்த ஊருக்கு போறது ஒரு சேஃபான சிம்பிளான இடத்துக்கு திரும்புற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
அங்க இருக்கிறவங்க இவங்கள ஒரு பெரிய செலிபிரிட்டியா பார்க்காம ரொம்ப சகஜமா பழகுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம்.
அந்த பிக்கிள் ஸ்னோ கோன் கதை சொன்னாங்கல்ல?
ஆமா, அதான்.
அவங்க அப்பா கசின் கூட போய் சாப்பிட்டது, அது வந்து அந்த டெக்சாஸ் வெயில்ல ஃபேமிலியோட சிம்பிளா சந்தோஷமா இருந்த அந்த நேரங்களை ஞாபகப்படுத்துதுன்னு சொல்றாங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளவு முக்கியம்னு காட்டுது இல்லையா?
நிச்சயமா. ஆனா அதே சமயம் மாற்றத்தை ஆரம்பத்துல அவங்க வெறுத்திருக்காங்க. யாருக்குத்தான் மாற்றம் பிடிக்கும் இல்லையா?
ஆமா, கஷ்டம்தான்.
ஆனா இப்போ அதோட வர்ற அந்த அசௌகரியத்தை, அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஏத்துக்க கத்துக்கிட்டதா சொல்றாங்க. நியூயார்க்ல Only Murders in the Building ஷோக்காக பல மாசம் தங்குனது ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சாம்.
புது இடம் இல்லையா?
ஆனா அது அவங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ், புது அனுபவங்கள், வாழ்க்கையை இன்னும் அதிகமா பாராட்ட கத்து கொடுத்துருக்கு. பயத்தை தாண்டி போகணும், உலகத்தை பார்த்து பயந்து ஒதுங்காம கொஞ்சம் ஸ்பான்டேனியஸா இருக்கணும்னு உணர்ந்திருக்காங்க.
இந்த மாற்றத்தை ஏத்துக்கிற மனப்பான்மை அது வெறும் நியூயார்க் அனுபவத்தோட நின்னுடல, அது ஒரு குளோபல் பார்வைக்கும் அவங்கள கொண்டு போயிருக்கு. குறிப்பா அவங்களோட ஆப்பிரிக்கா பயணம்.
ஆப்பிரிக்கா பயணமா? அங்க என்ன ஸ்பெஷல்?
அங்க அவங்க உணர்ந்திருக்காங்க, இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ், மனநல பிரச்சனைகள்ங்கிறது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு ரியாலிட்டின்னு.
ஓ.
அங்க பெட்டான்ற ஒரு பொண்ணோட கதையை சொல்றாங்க. அந்த பொண்ணு சூசைடல் தாட்ஸோட ஒரு ஏரிக்கரையில 2 வாரம் தனியா உட்கார்ந்திருந்திருக்கா. அவ்வளவு தனிமை.
ஐயோ பாவம்.
ஆனா அந்த தனிமையில அந்த மீண்டு வந்து இப்போ அவங்க கிராமத்துக்கே ஒரு ரோல் மாடலா வளர்ந்திருக்கா. இது என்ன காட்டுதுன்னா, பெயின், அதாவது வலிங்கிறது ஒரு யூனிவர்சல் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி சந்தோஷத்துக்கான தேடலும் யூனிவர்சல்.
கரெக்ட்.
நாம நின்னு ஒருத்தர்கிட்ட பேசுற வரைக்கும் அவங்க என்ன கஷ்டத்துல இருக்காங்க, என்ன ஃபீல் பண்றாங்கன்னு நம்மால நிஜமாவே தெரிஞ்சுக்க முடியாதுன்னு கோமஸ் சொல்றது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, இன்னைக்கு நாம செலீனா கோமஸோட அனுபவங்கள் மூலியமா நம்ம பர்சனல் லைஃப்லயும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி, குறைகளை ஏத்துக்கிறது, நம்ம வேர்களோட கனெக்டடா இருக்கிறது எவ்வளவு முக்கியம், அப்புறம் மாற்றத்தை எப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு வளர்ச்சியா பாக்குறதுன்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. இந்த வலி, சந்தோஷத்துக்கான தேடல் மாதிரி நமக்குள்ள இருக்கிற பொதுவான மனித அனுபவங்கள் மூலியமா நாம ஒருத்தரோட ஒருத்தர் எவ்வளோ ஆழமா கனெக்ட் ஆகியிருக்கோம்னு இந்த உரையாடல் காட்டுது.
சரிதான்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க யார்கிட்டயாவது ஒரு சாதாரண உரையாடலை ஆரம்பிச்சா அது ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு கனெக்ஷனையோ இல்ல ஒரு புது பார்வையோ உங்களுக்கு தரலாம்.